Hi, welcome to Nutritious Multicultural Cuisine. நான் இன்னைக்கு வந்து நார்மலி நான் வந்து குக்கரி தான் போட விரும்புகிறேன். நான் இப்படியான தேவையில்லாத டிஸ்கஷனுக்கு நான் வர விரும்புகிறேன். Because எங்களோட வீட்டுக்காரருக்கும் அது விருப்பம் இருக்காது. இந்த யூடியூப்புக்கு வந்ததே எல்லாருக்கும் பெருசாக பிடிக்கல. பட் இந்த ஃப்ரெண்ட்ஸோட ஃபோர்ஸிங்கால் தான் நான் அந்த சேரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுவோம், முன்னாடி இருக்கிற டேலண்ட்ஸை கொண்டு ஒரு ஹெல்ப் பண்ணன்னு தான் நான் வந்தேன். நான் நான் இப்போ போ கதைக்க போகிற டாபிக் வந்து எங்களோட அந்த ஸ்ரீலங்கன் யூடியூபர்ஸ் வந்து இந்த வெளிநாட்டுக்காரரை பற்றிய சில தப்பான அபிப்பிராயங்கள். என்னது, இப்போ ஸ்லானில் வந்து யூடியூபர்ஸுக்குள்ள அதுவும் எங்களோட ஜெஃப்னா சைட் கொஞ்சம் சண்டை நடந்து கொண்டு தான் இருக்குது. அது என்னண்டா, ஒரு பாய் வந்து ஒரு ஆக்களை குறிப்பிட்டு சொல்லாமல் பொதுவாக சொல்லி இருக்கிறத கொண்டு அது வேறாக்களுக்கு அதை குத்தி அது பெரிய பிரச்சனையாக போய்கொண்டிருக்குது. அவர் மாதிரி ஒரு கமெண்ட் போட, இவே மாதிரி ஒரு கமெண்ட் போட, that is big இஷ்யூஸாக போயிட்டுது. அதால் வந்து ஒரு சில ஸ்ரீலங்கன் ஜெஃப்னா யூடியூபர்ஸ் வந்து எங்களோட வெளிநாட்டுக்காரரை பற்றிய ஒரு ஒரு தப்பானன்னு சொல்ல இல்லாது என்னது எங்களை ப்ளேம் பண்ணுற மாதிரி ஒரு குற்றம் சுமத்துற மாதிரி. என்னது இந்த ஹெல்பிங் வீடியோஸுக்கு இவைய க காசை அனுப்புறதால தானே இவைகளுக்கு வடிவாக பார்த்து அனுப்ப தெரியாதா காசு. ஒன்று ஒன்றை யோசியுங்கோ, இந்த வெளிநாட்டுக்காரர் வந்து ஸ்லோன் ஆக்கள் இருக்கிற மாதிரி ஃப்ரீ லைஃப் வாழ்கிற இல்லை, அவங்களுக்கு டைம் இல்லை. மார்னிங் ஒரு வேலைண்டா, அப்புறம் நைட் ஒரு வேலை, ஏர்லி மார்னிங் த்ரீ ஓ கிளாக்குக்கு ஒரு வேலை, அப்படி ரொட்டேஷனில் செய்து கொண்டிருக்கிறாங்க. என்ன சிலதுகளுக்கு என்ன வீடு வேண்டணுமான்ற ஆசை. அப்படி அவன் வீடு வச்சிருந்தா நானும் வீடு வச்சிருக்கணும், அவன் அந்த லக்ஸரியான கார் அப்படியானதுலேயும் இருக்குது. சிலதுகள் வந்து பாவம் அங்கே ஸ்லான்லேருந்து தாய் தப்பன் காசை கடன் பட்டு கொடுத்து காணியை இடு வச்சதெல்லாம் கொடுத்து ஏஜென்ட்ஸ்காருக்கு கொடுத்து அந்த இதை சால்ட் அவுட் பண்ணுறதுக்கும் வேலை செய்கிறாங்க வந்து. அதுவும் வெளிநாட்டில் வந்த பிறகுதான் உங்களுக்கு குளிர் என்றா என்னென்னு தெரியும். உங்களுக்கு அங்கே இருந்து பார்க்க அது பனியை பார்க்க ஆசையாக இருக்கும் உங்களுக்கு. அதோட சஃபர்னஸ் வந்து வெளிநாடுகளுக்கு வெளிக்கிட்ட அப்புறம் தான் அதை உணருவீங்க. காலம்புற ஒரு வேளை, மத்தியானம் இரவுல எல்லாம் வந்து எங்களோட ஆர்கன்ஸுக்கு வந்து குறைஞ்சது சிக்ஸ் ஹவர்ஸ் ரிலாக்ஸ் வேணும். அது அதுகளில் இதை அதுகளுக்கு ஓய்வெடுக்கிறதுக்கு. ஆனால் அது இல்லாமல் வேலை செய்து வெள்ளனே டயபிட்டிஸ், வெள்ளனே கொலஸ்ட்ரால், வெள்ளனே டயபிட்டிஸ், வெள்ளனே ப்ரெஷர். ஏனண்டா அதுகளுக்கு ஓய்வு கொடுக்குறே இல்லை, ஏண்டா வேலை செய்கிறது. அப்போ அப்படி வேலை செய்து அவங்க காசு அனுப்புகிறாங்க. அந்த சிம்பத்தியை பார்த்துட்டு போடுற வீடியோவில் வ பாடுற சிம்பத்தியை பார்த்துட்டு, அடே நாங்களும் இப்படித்தானே கஷ்டப்பட்டு வந்த நாங்கள், அதுகளுக்கு அனுப்புவோமாண்டு. அது கொடுக்குறதோ கொடுப்படுறதுலையோ அது வந்து கடவுள் ஒருத்தனுக்கு தான் தெரியும். சொல்கிறாங்களே என்னடா, அடே பத்து பத்து பதினஞ்சு பேர் அனுப்புகிற காசுல ஒரு காசை தானேடா இவன் கொடுக்குறான், மிச்சத்தை எல்லாம் கொள்ளை அடிக்கிறாங்க அண்டு. அது அது அவன் அவன் இதை பொறுத்தது. மற்றது வெளிநாட்டுக்காரனுக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு டைம் இல்லை. ஆனால் எனக்கு இங்கே ஒரு சிறு யூடியூபர்ஸ் சொன்னவே, அக்கா உங்களுக்கு தெரியுமா இங்கே அவன் அனுப்பியிருக்கிறான், இவன் அனுப்பியிருக்கிறான், இவன் அந்த காசு எல்லாத்தையும் கொடுக்கல, அவங்க ஒரு யூடியூப் திறந்து போட போகிறாங்களக்காண்டு. அப்போ சரி அவைய திறந்து போடுறத போடட்டும். பட்டு அந்த நான் நினைக்கிறேன் அந்த பாய் வந்து அது சொன்னது காமனாக தான் சொன்னான்னு சொல்லுது. I don't know, அது அவைகளுக்குள்ளே இருக்கிற விஷயம். இது எல்லாம் எங்களுக்கு இது பெரிய டீல். நாங்கள் இப்படியான அதான் சொன்னேன், இந்த ஃபேமிலி நான் யூடியூப் திறந்ததே விருப்பம் இல்லை. ஸோ இதுகளுக்கு நான் டீல் பண்ண வர மாட்டேன் என்றால் நாங்கள் இப்படி அன்ரெஸ்பெக்டாக மூவ் பண்ண சண்டைகளும் அது இந்த இதுக்குள்ள டிக்டாக்கு கொண்டு போடுறது, அதுக்குள்ள கொண்டு போடுறது. குட் லக். நான் இந்த வாழ்க்கையில் டிக்டாக்கே பார்க்குறேன் இல்லை. ஆக யூடியூப்பில் வர டிக்டாக் தான் பார்க்குறேன்னா இந்த டிக்டாக்கெல்லாம் போடுறேன். அப்போ அதை அதெல்லாம் அப்படி போடுறதும் இப்படி போடுறதும் சரி. ஒரு கதை சொன்னாங்க, அவன் படிக்காதவன். நோ வே. இந்த படிக்காதவன் என்று சொல்ல நீங்கள் விடுங்கோ. ஏனண்டா நான் படித்தன்ற மமதையும் இருக்கக்கூடாது, ரைட்? மற்ற இங்கே வெளிநாட்டில் எல்லாம் படியங்கள் வந்து அதை வீட்டு கடனை கொடுக்கணுமென்றுட்டும் படிக்காமல் இருக்குதுகள். மேட்டது இவன் எங்கட மாமா ஜம்பியா சவுத் ஆஃப்ரிக்கால ஸ்லானில் ஜம்பியாவில் சவுத் ஆஃப்ரிக்காவில் டாக்டராக இருந்தவர். எண்பத்தி ஆறாம் ஆண்டு இங்கே வந்து பெட்ரோல் ஷெட்லாம் வேலை செய்தவர். ஏனண்டா இங்கே வந்த உடனே அவருக்கு அந்த டாக்டர் வேலை கொடுக்க மாட்டாங்க. இங்கே தேன் கேட் எக்ஸாம் எடுக்கணும், சரியா? இந்த தேன் கேட் எக்ஸா எக்ஸாம் எடுத்து நைன்டி ஒன்னுக்கு பிறகு தான் அவருக்கு அந்த வேலை டாக்டர் வேலை கிடைச்சது. அது மட்டும் பெட்ரோல் ஷெட்டில் வேலை செஞ்சோடனே இங்கே படித்து கொண்டு படித்து படித்து இந்த எக்ஸாம் எடுத்து அது அப்புறம் அமெரிக்காவில் போய் டாக்டராக பஃபலோ ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தார். இப்போ மூன்று பிள்ளைகளே டாக்டர் ஆக்கிட்டார். அப்போ வந்து ஒரு நாள் நாங்கள் படித்தவன் அவன் படிக்கலைன்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொருத்தண்ட சூழ்நிலையில தான் அவன் படிக்கிறதும் படிக்காததும். சிலதுகளுக்கு வறுமையிலா படிக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கும்.
சிலர் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஐயோ வறுமை வேலைக்கு போகணும்னுட்டு பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் வேலைக்கு போக பிள்ளை பிள்ளைய கேர் பண்ண அதிகமாக டீச்சர்ஸோட பிள்ளைகள் நல்லா படிக்குங்க. ஏண்டா அவையில் அதுக்கு அதுக்கே இதாக இருக்குங்க. டீச்சர் மோஸ்ட்லி நான் நோட் பண்ண மட்டும் டீச்சர்ஸோட பிள்ளைகள் எல்லாம் நல்லா வந்திருக்குது. ஏண்டா அவை அதுலேயே ஃபோக்கஸ் பண்ணுறது. இது க வறுமையில் தாய் தப்பன் வேலைக்கு போயிருங்கள். மற்ற இங்கே கனடாலேயும் வரும் இந்த தாய் தப்பன் வேலைக்கு போக தவறி போன பிள்ளைகளும் இருக்குதுகள். இங்கே பாருங்க, நாள்கடையெல்லாம் கொள்ளையடிக்குதுகள் இதண்டுதுகள். அதால் வந்து ஒருத்தனை படிக்கலையண்டு சொல்கிறதும் not nice. ஒரு படித்தவன் சொல்கிறது not nice, right? மற்றது சண்டித்தனங்கள். இந்த சண்டித்தனம் எல்லாம் வந்து அதைத்தான் நான் சொல்லுவேன், படிக்காதவன் படிக்காதவன் தான் இந்த சண்டித்தனத்தில். படித்தவன் வந்து அதுக்கேற்ற மாதிரி தன் மானத்தை காப்பாற்றி கொள்ளுவான். சண்டித்தனம் என்றது ஆக்கள் சீப்பாக தான் நினைப்பாங்க. ஒருத்தர் சண்டித்தனம் காட்டைக்கு நான் சண்டித்தனம் ஆக்களை சீப்பான சீப்பான மென்டாலிட்டி, ரைட்? ஏண்டா அவங்க நல்ல வளர்ப்பு வளரையிலே என்ற மாதிரி தான் இருக்கும். அந்த சீப்பான சண்டித்தனம் அதெல்லாம் not nice. மேட்டது வெளிநாட்டுக்காரர் நீ வேல் காசு அனுப்புறால தான் இவைகளுக்கு காசை பார்த்து அனுப்ப தெரியாதாண்டு அதுகளுக்கு காசு அனுப்பிட்டப்பா அதை. ஆனால் சில பேர் அடிச்சு அடிச்சு கேட்டவங்களாம், ஏன் என்ற காசு கொடுக்கல, ஏன் என்ற காசு கொடுக்கலேண்டா, அது ஃபோனை தூக்குறேன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து அக்கா இவ்வளோ அவன் அவன் அனுப்பியிருக்கான் அவன் அனுப்பிடுவான் கொடுக்கல அவன் கொடுக்கலையண்டு அது எனக்கு தெரியாது அப்படி சொன்னாங்க. மற்ற இப்படி சொன்னாங்கள், ஐயோ ஒரு வருஷம் இது வேண்ட ஃப்ரிட்ஜ் வேண்ட வழி இல்லாதவள் அடுத்த வருஷம் மாடி வீடு கட்டி ஸ்விம்மிங் பூல் எல்லாம் வச்சு வாடகை வீட்டில் இருக்காம ஸ்விம்மிங் பூல் எல்லாம் வச்சு கொண்டாடுறாள். எல்லாம் வந்து இந்த ஏழையல்ட காசில் தானே. என்ன வாஷிங் மெஷின் எடுத்து ஓட்டோ வச்சிருந்துட்டு இப்போது காரில் லக்ஸ் ஜாலி வாழ்க்கை வாழ்கிறாங்க. அண்டு இதெல்லாம் வந்து none of my business, none of our பிஸ்னஸ்ன்னு சொல்லலாம். None of my business. அந்த குடும்பம் வந்து என்ன ஒரு வெளிநாட்டுக்காரி வேற மொச்சு போய் கேட்க யாழ்ப்பாணத்தில் கெண்டக்கியில் சாப்பிட்டாங்களாம். இப்போ பார்த்தா அவே அவையோட காருகள்லேயே போய் கெண்டக்கியில் சாப்பிட்றாங்களாம். ரைட். அப்படி அவன் கொள்ளை அடிக்கிறானண்டா அதை கடவுள் தான் பார்த்துக்கொள்ளுவார். அவனுக்கு கொஞ்சம் வயசுலேயே ஒரு நோயை கொடுப்பார், கொலஸ்ட்ராலை, டயபிட்டிஸை அல்லது ஒரு ஆக்சிடெண்ட்டை கொடுப்பார். நாங்கள் ஏழையிட காசில் கொள்ளையடிச்சு கடைசி வரையும் அந்த ஏழைக்கு ஒரு தரம் தான் அந்த காசு கிடைக்கும். மிச்ச காலத்தில் அதை என்ன செய்யும்? அப்போ ஒரு ஆளோட காசை கொடுத்துட்டு மிச்ச காசை அப்படி கொள்ளை அடிக்கணும் வேண்டாம். I don't know என்ன நடக்குதுண்டு. அப்போ அதுக்கு ஒரு பிளப்பை இதண்ட அதை எடுத்து கொடுத்தா நல்லா. மற்றது இதுகளை சிம்பத்தியை போடுறதால அவளுக்கு வந்து எவ்வளவோ வியூவர்ஸ் வரும் என்ன, அப்போ அதுலேருந்தும் காசு வரும். ஆனால் இதை என்னமோ இதை கொள்ளையடிக்கிற கொள்ளையடிக்காத இல்லை. ஆனால் அந்த வெளிநாட்டுக்காரரை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணாதீங்க. வெளிநாட்டுக்காரர் வந்து நீங்கள் பாருங்க, அவங்க சொல்லுவீனா, அவன் போய் அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் கோப்பை கழுவுறான். இங்கே அதுகள் கோப்பை கழுவுறது வந்து வாஷர் வாஷர்லாம் கழுவுவாங்க. அங்கே ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்களில் வாஷருக்கெல்லாம் போட்டு விட்டு அதை கழுவி எடுக்கிற எங்களை மாதிரி அங்கே காய் காய் அவன் வந்து ஆனால் அவன் அனுப்புகிற காசு மாத்திரம் உங்களுக்கு வேணும். அவன் அங்கே என்ன கோப்பை கழுவுறான். ஆ பாவங்கள். அந்த சிலதுகள் இரவில் வந்து இந்த ஸ்னோ வந்து மைனஸ் டுவெண்ட்டி டூ எல்லாம் இருக்கிற நேரம் இரவு ரெண்டு மணிக்கு வேலை முடிஞ்சு அந்த பஸ்ஸுகளை எடுத்து கால் புதிய புதிய வீட்டை போய் படுக்குங்கள். இந்த இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு பார்க்க சரியான கவலையாக இருக்கிறது. பாவம். காலம் இரவில் வேலை செய்துட்டு காலம்புற வெள்ளனா ஏழு மணிக்கு அதுகள் காலேஜுக்கு போகுங்கள். என்ன அவனை வந்து கஷ்டம். ஆனால் அப்படி கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்காரன் அனுப்புகிற காசு காசுக்கு இவ அவங்கெல்லாம் வேலை மதி என்னவாம் இவையிலே அனுப்பினோம். நீங்கள் சிம்பத்தியை காட்டுறீங்க, அப்போ தாங்களும் அப்படி கஷ்டப்பட்டேன்னுட்டு அவங்க அனுப்புகிறாங்க. அதுக்காண்டி நீங்கள் வெளிநாட்டுக்காரரை வந்து குற்றம் சொல்ல இயலாது. ஒரு கதையில் ஒரு இதில் பார்த்தேன் நான், சங்கரிட இதில் வந்து சங்கர் சொல்லுது, யார் ஒருத்தன் தன்னட்ட வந்து அரியணன் தாரானா அண்ணா காசு அனுப்பினா நான் கொடுக்கல கொடுக்கலையண்டு, அதுக்கு தான் கேட்டதான் என்னடா கேட்டால் கொடுத்தேன்ண்டு. அப்படி சரி நீங்கள் அனுப்புறீங்க, அது போய் சேருதான்னு பார்க்கறதுல அவன் அவன் பிளை செய்தால் அது அவனுக்கு தான் அந்த பாவம். அதான் நான் சொன்னேன், கடவுள் கொஞ்சம் வயசுல கொலஸ்ட்ராலையோ டயபிட்டிஸையோ இல்லை ஒரு ஆக்சிடென்ட்டையோ கொடுத்து கடவுள் தண்டிக்க நினைச்சா க தண்டிப்பான். இப்போ புதுசு புதுசாக எல்லாம் வேதம். இன்றைக்கு எங்களுக்கு ஆஷ் வெனஸ்டே, நான் அதெல்லாம் க கண்ட பாவம் கதைக்க விரும்பல. பட் புதுசு புதுசாக எல்லாம் வேதத்தில் முளைச்சிட்டு வேத வாக்குகளை சொல்லி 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 கள்ளமும் செய்கிறாங்க. இல்லை கள்ளம் செய்கிறதும் இல்லாமல் வேத வாக்கையும் சொல்கிறாங்க சில சனங்கள். அது வந்து படிக்கிறது தேவாரம், இடிக்கிறது சிவன் கோயில்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி நான் தேவாரம் படிக்கிறவன் எல்லாம் சிவன் கோயிலை நான் ஹிந்து மதத்தை இதென்று சொல்ல இல்லை. என் அப்பாவும் ஒரு ஹிந்து தான். பட் அந்த அதை மற்றது வெளிவேஷம், வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள் எங்களோட பைபிள்ல இருக்குது, ரைட்? வெளிவேஷமோ ஐயோ அப்படி இப்படி என்று கடவுளை சொல்லியும் கதைக்காதீங்க. பாவம் செய்கிற செய்து செய்கிறவங்க செய்து கடவுளை சொல்லி கதைக்காதீங்க. அதான் அந்த வெள்ளை அடி அடிக்கப்பட்ட கல்லறைகள். மற்றபடி அதை யாழ்ப்பாணத்து யூடியூபர்ஸில் சண்டை ஜஸ்ட்டு மற்றவனுக்கு அது நளினமாக தானே இருக்கும், வேறு வேறவனுக்கு. மற்றது நான் பார்த்த மட்டும் இல்லை, அங்கே அந்த பெட்டிக்ளோவில் எல்லாம் அந்த அனுஷன் அந்த பாய் எல்லாம் ஹெல்ப் பண்ணுது தான். அது பாவம், அந்த தாய் கல் உடைச்சு அந்த பிள்ளைய வளர்த்து, அது ஒரு அப்பாவி தாய்.
கல் உடைச்சி வளர்த்து அப்படி ஒரு தாய்க்கு பிறந்த பிள்ளை கள்ளம் செய்யாது. அதுக்கும் எதிராக ஒரு போர்க்கொடி தூக்கினாண்டு யூடியூப்பில் போட்டிருந்தது. நான் அதையும் பார்த்தேன். எனக்கு சரியான கவலையாக இருந்து, இந்த தாய்க்கு பிறந்த பிள்ளை இப்படி செய்யுமாண்டு. மற்றது அந்த தெய்வான பாட்டிக்கு போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. பாவம் காட்டுக்கு இருந்த மனுஷியை ஒரு அதுக்கு ஒரு அன்பை காட்டி ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுவும் எனக்கு நல்லா கவர்ந்துச்சுது. அப்படி ஹெல்ப்பிங்கில் நல்லவங்களும் இருக்கிறாங்க. அதால் கொள்ளையடிக்கிறவங்களை வந்து கொள்ளையடிக்கிறாங்களன்றது அது அவன் அவன் மனச்சாட்சியை பொறுத்து தான், அவனுக்கு தான் தெரியும். சரியா? என்ன ஏமாறுறவர் இருக்கும் மட்டும் ஏமாற்றுறவங்களும் இருந்து கொண்டே தான் இருப்பாங்க. ரைட்? அதால் ஆனால் நீங்கள் இந்த வெளிநாட்டுக்காரரை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதை விடுங்க. வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டு அது என்ன வெளிநாட்டுக்காரன் அங்கே வந்தாண்டா ம் என்னோட ஃப்ரெண்ட் சொல்லுவா, ஐயோ சுமதி நான் போகேக்க அந்த மார்க்கெட்டுக்கு போயேக்க சீப்பான க்ளோத் தான் போடுறேன். நான் வெளிநாட்டுக்காரன் உண்டோன்னா கொஞ்சம் ரேட்டை கூட்டுறது. ஆனால் வெளிநாட்டுக்காரன் வந்தால் எல்லாம் உங்களுக்கு தரணும் இதண்டோணும். ஆனால் நீங்கள் சில சனம் என்னண்டா வேண்டுங்கள், நாங்களும் அந்த புதுசாக போனோன்னா ஐயோ பாவம் பாவம்னு கொடுக்குறது வேண்டுங்கள். பிறகு அந்த நன்றியை காட்டவே மாட்டுதல். எங்களோட அப்பா சொல்லுவார், தங்களோட மம்மி சொல்லி வளர்த்ததாம், ஒரு சின்ன கிஃப்ட் ஆகுது யாரும் தந்தா அதுக்கு நாங்கள் தேங்க்ஃபுல்லாக இருக்கணுமெண்டு. ஏன்னண்டா அவனால் ஏழுமானதைத்தான் அவன் தாரான். அவனுக்கு நாங்கள் அதை தேங்க்ஃபுல்லாக இருந்தால் அவன் மனம் சந்தோஷப்படும். அவன் கொடுத்துட்டு அவன் கவலைப்படுற இல்லை. சில ஆட்களுக்கு எதுவும் கொடுத்தாலும் பிறகு நன்றியை காட்டாதுகள், அந்த பக்கமே வராதுகள். வேண்டு மட்டும் வேண்ட வருங்கள் சனங்கள், அது அப்புறம் அந்த பக்கமே வராது. ஆனால் வெளிநாட்டுக்காரனுண்டோன்னா அவன் அந்த காசை அவன் எவ்வளவு ட்ரஸ்ட் இல்லை, உங்களை மாதிரி ஃப்ரீ லைஃப் இல்லை அவனுக்கு. ரைட்? எட்டு மாதம் குளிரும், அங்கே வந்து நிம்மதிக்கு தான் வாரான். ஆனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு ஆசைப்படுறீங்க, இக்கிற மாட்டுக்கு அக்கறை பாச பச்சையண்டு. ஆனால் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு வந்த அப்புறம் எது சொர்க்கம் எது நரகம்னு தெரியும். அட எப்படா போய் இந்த நாட்டில் செட்டில் பண்ணி இருக்க மாட்டேனா இந்த ஒத்தத்தை விட்டுண்டு யோசிப்பாங்கள. ஆனால் அவங்களுக்கு உடனே வேற வழி இல்லாமல் இருக்கும். சரி, சில ஆக்கள் வந்து வீடுகளை கட்டுதுகள் தான். ஐயோ அதுகள் வீடுகள் அப்படி இல்லாததுகள் சரி கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்து கட்டுதலாம். அதை பார்த்து நாங்கள் ஒரு நாளும் பொறாமப்படக்கூடாது. ரைட்? இப்போ பாருங்க, எங்களை அடிச்சு திரத்தினவன் எல்லாம் வந்து பாப்பாங்களோட இங்கே பேரோட யாழ்ப்பாணத்துக்கு வீடுகளையும் இதுகளை ஏன் நீங்கள் செய்த அநியாயத்தில் தானே அதுகள் போய் இப்படி வந்து இப்படி வீடுகளை கட்டுதுகள் உழைச்சு. ஆ நீங்கள் அநியாயம் செய்தபடியாகத்தான் அதுகள் திறத்துப்பட்டு எவ்வளோ பாய்ஸ் வந்து அந்த நேரம் வரையலாமல் இருக்கிறாங்க ஊருக்கு. நான் ஏர்போர்ட்டுக்கு ஸ்லோனுக்கு என் அம்மாவே இங்கே இருந்தாலும் அட் the moment அப்பா இல்லை, பாஸ்ட் அவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில். பட் அம்மாவே இங்கே இருந்தாலும் நான் ஸ்லோனுக்கு போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு திரும்பி பிறகு என் மனம் எல்லாம் சரியான கவலைப்படும். ஃப்ளைட்டில் போயக்க சந்தோஷப்படும், போயக்க திருப்பி வெ வரையக்க அப்போ நான் என்ன செய்கிறது, அந்த ஊபக்காரனோட வெளியே கதைக்கிற கவலை வந்தால் சும்மா கதைப்பேன். சிங்கள வந்தால் நான் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும்.
அப்போ அவனோட நான் கதைச்சு கதைச்சு தான் ஏர்போர்ட்டில் வந்து இறங்குவேன். ஐயோ இந்த நாட்டை விட்டுட்டு போகிறது எனக்கு சரியான கவலையாக இருக்குது அவ்வளவு. அந்த அப்போ அங்கே வந்து போரால் எத்தனை பேரோட குடும்பங்கள் எல்லாம் போய் செத்து இருக்கிறது, இழந்திருக்குது. அதுகளெல்லாம் நாட்டுக்கு போயிட்டு திரும்பிக்க அதுகள் இவ்வளோ மனவர்த்தத்தோட திரும்புங்கள். இந்த நா நாட்டுகளில் இருக்கிற வேதனை அப்புறம் திரும்பிக்க. அப்போ இந்த வெளிநாட்டுக்காரருண்டோன்னு இவேல் இவேல் காசு அனுப்புகிறாளானே தானே அவங்க மெட்டது அங்கே சில ஒரு சில யூடியூபர்ஸ் எடுவ காட்டுறாங்களேண்டு. அது எடுவ காட்டுறது வந்து அவன் அவன்கிட்ட நேச்சர், அவனோட இது. பட் நேர்மையாக நடந்துட்டும் எடுவ காட்டலாம், ரைட்? அதால் வந்து சும்மா எடுவ காட்டுறேன்னு சரி. ஒருத்தன் தப்பாக ஒரு ஆளை பாயிண்ட் பண்ணிட்டான், நீங்கள் அதை மன்னிச்சு மறவுங்கோ, மன்னியுங்கோ, மறவுங்கோ. திருப்பி திருப்பி சீப்பாக திருப்பி திருப்பி ஒரு ஆளை மாறி ஒரு ஆள் இதை போட்டுக்கொண்டே இருக்காதீங்கோ. அது வந்து எங்கட எங்கட ஆக்களை ஒரு சிம் என்னோட கேன பேர் எங்களுடைய ஆக்கள் யூடியூப் பார்க்குறே இல்லை. அது ஒன்ஸ் அப்பான் டைம் பார்த்தேன் நாங்கள் இப்போ இதுக்கு போகிறே இல்லைன்னு சொல்லுவாங்க, ரைட்? இதுகளுக்கு போகிறே இல்லைன்னு சொல்லுவாங்க கேட்டால். ஏனண்டா டீசெண்டாக நடந்து விதண்டைக்கு கொஞ்சம் பார்க்கையா இருக்கும் ஜனத்துக்கு. அது சண்டையல் இதுகளண்ட அது மாதிரி நக்கல் கதையல் சிலாக்கள்ட ஒரு ஆள் இதண்டுட்டண்டா அதுக்கு மற்றது நீங்கள் யூடியூப்பில் ஒரு ஹெல்ப்பர்ஸுக்கு போகிறீங்களண்டா, அந்த ஹெல்ப்பர்ஸோட போய் கதை கேட்க அதை நளினம் அதுகளோட நளினமாக கதைக்காதீங்க. அதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. நீங்கள் நிற்கிற மாதிரி இல்லை. இப்போ ஒரு ஃபேமிலி டக்குண்டு திடீரெண்டு ஒரு பணக்காரனா வருதுண்டா அதையெல்லாம் யூடியூப்பில் அவ்வளோத்தையும் ஆக்கள் நோட் பண்ணி கொண்டு தான் இருப்பாங்க. ஒரு சிலர் மொக்கும் மடையர் கவனமாட்டா அடே இப்படி இருந்தாங்களே இப்போ இப்படி வந்துட்டாங்களா அண்ட் அப்படி நோட் பண்ணிட்டு தான் எனக்கு கதைகள் சொல்கிறாங்க, ரைட்? எல்லாம் பாயிண்ட் பண்ணி பார்த்து கொண்டு இருப்பாங்க. இந்த நேரம் இப்படி இருந்தாங்களே. இப்போ மேட்டது நகையில போட்டு காட்டினோம், காணாத கண்ட மாதிரி நகையில போட்டு காட்டினோம். சரி, அவங்களோட காலத்தில் அவங்களுக்கு நகை போட வழி இருக்கே இல்லை. இப்போ அவன் போட்டு காட்டட்டும், அவன்கிட்ட விருப்பம் அது. காணாத கண்ட மாதிரி நகையை போடுறான்னு முயல் ஒன்றை வைக்கிறான் ஆண்டு அது எப்பயோ இல்லாமல் எனக்கு இது சொல்லி சொன்னதுகள் ஆண்டுட்டு ரைட். அது அவன் விருப்பம். சரி, அவன் நகையை காண இல்லை தான் கண்டு வந்த நாங்கள் வந்தவே பேசாமல் இருங்கோ. அவனை ஏதோ அவன் ஆசைக்கு போட்டு தீக்கட்டும், போட்டு காட்டட்டும். ஆ மேட்டும்படி. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு ஒரு சிம்பத்தியை மே மேக் பண்ண போகிறீங்க, ஒரு யூடியூப் போட போகிறீங்கண்டா போய் அந்த ஆக்களோட நளினமான கதைகளை கதைக்காதீங்க. அது வந்து உங்களைத்தான் அதை சீப்பாக ஆக்கள் உங்களோட மென்டாலிட்டியை தான் ஆக்கள் சீப்பாக நோட் பண்ணுற அளவுக்கு இருக்குது, ரைட்? மற்றது எங்களோட ஊர் பாய் ஒன்று தான் எங்களோட வெளிநாட்டுக்கார கொஞ்சம் மெஞ்சம் பண்ணது. ஆனால் எங்களோட ஊரண்டா அந்த ஆளை நான் ப்ளேம் பண்ணல. ஆனால் நீங்கள் வெளிநாட்டுக்காரர், வெளிநாட்டில் வந்து அதுகள் எவ்வளோ கஷ்டப்படுறன்றதை யோசிங்க. மற்றது வெளிநாட்டுக்காரரை கண்ணோன்னு வெளியே கூட்டுறது, அப்போ அதுக்கேற்ற மாதிரி அதுகள் இதாகத்தான் உடுத்திட்டு போகணும்.
சரி, சிலவன் என்ன செய்யும், சில ஆக்கள் என்ன செய்யறான்டா, இங்கே எல்லாம் கிரெடிட் கார்டில் கடன், அங்கே வந்து ஷோ காட்டுறது. அது என்னண்டா, அதுகள் அந்த நேரத்தில் பணத்தில் இருக்கையில் அதில் இப்போ ஷோ காட்டுறது. அப்புறம் இங்கே வந்து அவ்வளவு கிரெடிட் கார்டும் அவைகள் கட்டணும். அதெல்லாம் விளங்காது உங்களுக்கு, ரைட்? மற்றது அப்போ யாரும் ஒரு சாமான் தரையக்க வந்து சின்ன சாமான் என்றாலும் அதுக்கு நன்றி, தேங்க்ஃபுல்லாக இருங்க. எங்களோட அப்பாட மம்மி அப்பாவுக்கு சொல்லி கொடுத்தது எங்களோட அப்பா எங்களுக்கு டீச் பண்ணவர். யாரும் ஒரு சின்ன சாமான் தந்தாலும் அதை தேங்க்ஃபுல்லாக அதுகளோட மனத்துக்குள்ளே அதுகளுக்கு அந்த வசதி தான் இருக்கும், அது தர. அதை நாங்கள் முகம் முறிச்சாண்டா அதுகளுக்கு அது ஹர்ட் பண்ணுறத்தக்கதா, வேதனை கொடுக்கத்தக்கதா. அப்படி வந்து வெளிநாட்டுக்காரரை இனியும் இந்த டியூ யூடியூப் ஹெல்பிங் இதுகளுக்கு காசு அனுப்பின்னு அண்டு ஹர்ட் பண்ணாதீங்க. என்னண்டா அவங்களுக்கு சிம்பத்தியை பார்த்துட்டு அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு அலசி ஆராய்ஞ்சு இப்போ அங்கே வேறு ஆக்கள்கிட்ட கொடுத்து அனுப்புறதுக்கெல்லாம் டைம் இல்லை, ரைட்? சில ஆக்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, அந்த ரிலேட்டிவ்ஸோட அவங்களுக்கு கனெக்ஷன் இருக்காது. அல்லது ரிலேட்டிவ்ஸ் அடை இங்கே இவனுக்கு வெயிலுக்கு காசு அனுப்பினா எங்களுக்கு அனுப்பினா என்னண்டெல்லாம் யோசிப்பினமண்டு அதால் ரிலேட்டிவ்ஸுக்கு அனுப்பாயினம். ஆனால் ஏதாவது ஒரு கம்யூனிட்டி மூலமாக ஏதாவது ஒரு இது மூலமாக அனுப்பிக்க அது நல்லந்தான். ஏண்டா ஒரு ஏழைக்கு ஒருக்கா காசு போய் சேர்ந்தா அது அதோட காணும், அதுக்கு அதில் வாழ்க்கை வாழ்க்கையை தொடர்ந்து போக ஏதாவது ஒன்றில் அதை அமைக்கணும். மற்ற ஏழையிற காசை கொள்ளையடிக்கிறவன் ஒரு நாளும் நல்லா இருக்க மாட்டான். அது ஏதாவது ஒரு வழியில் கடவுள், அதான் சொன்ன, வருத்தத்தை காட்டுவார், ஆக்சிடெண்ட்டை காட்டுவார். என்றைக்கும் நாங்கள் சரி எங்கள் உண்டு நாங்கள் சிம்பத்தியை காட்டி எடுக்கிறோமா, அதை மேட்டம்படி வீணான சண்டை விவாதம் வேண்டாம். ஆனால் எங்களோட வெளிநாட்டுக்காரரை மாத்திரம் நீங்கள் ப்ளேம் பண்ணாதீங்க. வேண்டாம், வெளிநாட்டுக்காரனுக்கு டைம் இல்லை இதை பார்த்து அங் அங்கே கொடுத்துட்டு அங்கே கொடுத்து பார்க்குறதுக்கெல்லாம் டைம் இல்லை. இதில் பார்ப்பான், சிம்பத்தியாக இருக்குது, பரிதாபமாக இருக்குது, சரி வெட்ட அனுப்புவோம் வந்துட்டு அனுப்புவான். அதை கொடுக்குறதும் கொடுக்காததும் வந்து அது உங்களோட மனச்சாட்சியிலான் இருக்குது, ரைட்? இப்போ ஒரு சும்மா ஒரு கொமனாக சொன்னது தான் இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனையாக வந்து அங்கே அவங்க ஆளுகளுக்கு இவ்வளவு. மற்ற இந்த சண்டித்தனங்கள், சண்டித்தனம் என்னை பொறுத்த மட்டும் சீப்பாக தான் நினைப்பாங்க. நாங்கள் சண்டித்தனம் காட்டிக்க ஆக்கள் அது விளங்காது, ரைட்? அது அந்த சண்டை அவன் அவன் செய்துட்டானா பாரு பாரு நான் போய் காட்டுறேன், that's not nice. மற்றது எங்களோட வெளிநாட்டுக்காரரை மாத்திரம் ப்ளேம் பண்ணாதீங்க. வெளிநாடுகளில் வந்து நீங்களும் பார்த்தா தான் தெரியும் எவனவன் இரவு ரெண்டு மணிக்கு இந்த குளிர் மைனஸ் டுவெண்ட்டி ஒன் புதிய புதிய பஸ்ஸால் இறங்கி வருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு மூணு பஸ் எடுத்து, ரைட்? மூன்று மணி வேலை இருக்கும். பின்னேற நாளிலேருந்து இரவு பதினோரு மணி மட்டும், அப்படி மூன்று மணியிலேருந்து பின்னேரம் மூணு மணிலேருந்து இரவு பதினோரு மணி மட்டும் வேலை இருக்கும். அப்புறம் அங்கால பதினோரு மணி மட்டும்லேருந்து விடிய அப்புறம் வேலை, அப்படியே த்ரீ ஷிஃப்ட் மாறி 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 தங்களோட தாய் தப்பண்ட காசு கடனை அடைக்கிறதுக்கும். மற்றது எல்லாருக்கும் அந்த படித்தவன் படிக்காதவன். நான் தான் சொன்னேன், இந்த மாமா வந்து இவ்வளோ பெரிய டாக்டராக ஒரு காலத்தில் பவனியால் ஹார்ட் டாக்டராக இருந்தவர், ஹார்ட் ஸ்பெஷல். பிறகு ஜம்பியாவுக்கு போய் ஜம்பியாவில் டாக்டராக இருந்து நைஜீரியா இந்த சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்து இங்கே வந்து பெட்ரோல் செட்டில் வேலை செய்து தான் படித்து படித்து இந்த கேட் எக்ஸாம். மற்றது அங்கே இருக்க வாரவன் எல்லாருக்கும் டிரெக்டான அவன்ட படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காது. இங்கே வந்து நாங்கள் படித்து தான் எடுக்கணும். அதால் மற்றது ஆக்களை படிக்கையில் that's not nice. அவன் அவன் இப்போ எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச ஒரு கொரியப்படியன் சொல்லும், இரவு ரெண்டு மணிக்கு, அதுவும் வந்து இப்போ ஒஷாவாண்டர் இடம், அந்த நாளையில் இப்போ வீடுகளெல்லாம் கட்டி இதாக வந்துட்டுது. அந்த நாளையில் ஒரு பக்கம் காடு, ஒரு பக்கம் அப்போ அந்த அந்த கொரிய வேலையில் அவை அந்த ஆக்சிடென்ட் பட்ட காருகள் எல்லாம் போட்ட இடத்துல இரவு ரெண்டு மணிக்கு அந்த அவங்களோட பாக்ஸில் போய் ஏதோ எடுக்கணுமா இந்த குளிர் நேரத்தில். அப்போ தான் போய் இரவு எடுக்க அந்த கார் ஒன்றுக்குள்ள ஒரு பாய் அண்ட் கேர்ளோட சிரிச்சு இதண்ட சத்தம் கேட்டதாமண்டு. அப்போ ஆக்சிடென்ட்லேருந்து அப்படி எனும்பட்டையும் செத்திருக்கு போல இருக்கு. அதான் அப்படி பயந்து பயந்து அந்த குளிருக்கால ஆக்கள் இல்லாத இடத்துல பயந்து தான் இன்றைக்கு நல்லா இருக்கிறாங்க. சரியா? அப்படி வேலை செய்து மற்றது தமையன் மேரோட கடன் காசு தமையன் மேருக்கு கொடுக்கணுமெண்டக்காண்டி படிக்காம வேலை செய்தவங்களும் இருக்கிறாங்க. அல்லாத அந்த படித்தவன் படிக்காதவன் அந்த குத்தி காட்டுறது not nice. நான் அதைத்தான் சொல்லுவேன். ஒருத்தன் சிச்சுவேஷன்லாம் நான் படித்து வாரதும் படித்ததினால் அறிவு பெற்ற ஒரு ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. ரைட்டா? பாடம் படிக்காத மேதைகள் பாரில் உலகத்தில் இருக்கிறாங்க. லெலின் என்றவர் வந்து என்ன மாடு மேய்ச்ச ஒரு ஆள். ஆ அப்படி வந்து எல்லாரையும் சிலவன் அனுபவத்தால அல்லது வாசிப்பினால ஒருத்தன் நல்லா வரலாம். வாசி வாசிக்கிறதால ஒரு மனுஷன் பூரணம் அடைகிறான். சரி, படிச்சாதான் நண்டு இல்லை, எத்தனையோ அவன்ட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது. அதால் படித்தவன் படிக்காதண்டு குத்தியும் காட்டாதேங்கோ. மேட்டது இப்படி சீப்பாக மாறி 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 போடுறதை விட்டு எங்கட வெளிநாட்டுக்காரரை ப்ளேம் பண்ணுறதை மாத்திரம் தயவு செய்து விட்டுடுங்கோ. ரெண்டா வெளிநாட்டுக்காரனுக்கு அங்கே வந்து அதுகளை பார்த்து கவனிக்கிறதுக்கு டைம் இல்லை. ரைட்? எப்பயாவது ஒருக்கா வருவான் வெக்கேஷன், அந்த வெக்கேஷன் தான் அவனுக்கு சொர்க்கம். அதுக்கப்புறம் திரும்பி போயிருக்க சோகத்தோடு தான் வருவான். அப்போ இனிமே இதுகளை விட்டுடுங்கோ. நான் சொன்னது சிலாக்களை அது ஹர்ட் பண்ணியிருக்கலாம். அப்படி எதுவும் ஹர்ட் பண்ணியிருந்தா I'm sorry. But ஆக்கள் இப்படி இப்படி கதைச்சதைத்தான் நான் சொல்லி காட்டினேன். மற்றும்படி எங்கட ஒரு ஆள் ஒரு ஆள் வெளிநாட்டை போட்டால் நான் அந்த ஆளோட சண்டை பிடிக்கல. பட் நான் இந்த வெளிநாட்டுக்காரர் அதை கேட்ட உடனே தான் நான் இதுக்கு ஒரு இது கொடுக்கணுமென்றதுக்கு தான் இன்றைக்கு வந்தேன். நான் இத்தோடு என் ஆக்களுக்கு இது பிடிச்சும் இருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். இத்தோடு என் உரையை முடிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்படி என்றா இனிமேல் என் ரெசிபிஸ் தான் வரும். நான் இப்படி அன்னெசரியானதில் ஈடுபடுறேன். போய் இதுக்கே எனக்கு உங்களோட வீட்டுக்காரர் முழக்கம் எடுப்பாங்க. பட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இப்போ கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அது எப்போதும் உங்களுடைய விருப்பம். Your wish. Bye.